எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன்-26-2024 கிழமை புதன்கிழமை, ஆனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி பஞ்சமி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று மாப்போ சிவஞானம் பிறந்த நாள். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் நன்மை, மிதுனம் தெளிவு, கடகம் உறுதி, சிம்மம் பெருமை, கன்னி நஷ்டம், துலாம் உதவி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆசை, மகரம் ஆர்வம், கும்பம் பரிவு, மீனம் பயம். மருத்துவக் குறிப்பு: தினம் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வர இரத்தக் குழாய்களில் ஏற்படும் அடைப்பு நீங்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் வேறில்லை.